போனா வராது பொழுது போனா கிடைக்காது ஓடியாங்க தண்ணி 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 ஏண்டா தாண்டவரா என்னடா தேவிட்டே டேய் அண்ணே வெளியூர்ல இருந்து லாரியில தண்ணி கொண்டு வர்றோம் அது அப்படியே ஸ்ட்ரைட்டா சீட்டுக்கு விட்டா அவ்வளவு சௌரியமா இருக்கு அது ட்ரக்ல சேஞ்ச் பண்ணி சந்து சந்தா போகும்போது ரொம்ப டயர்டா இருக்குடா ஆமா ஒரு டாடா சீரா மாருதி பிளைமூத் அம்பஸ் இப்படி கொண்டு வந்தா ஈஸியா இருக்கும்ல எது ஒரே ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து வந்து ஒரு வீட்டுக்கு அக்குஸ்கல் வெச்சி ஓடிப் போயிரடா

தம்பி ஒரு கூட தண்ணி விடுப்பாங்க எல்லாரும் எடுத்து பின்னால தள்ளிட்டாங்க இங்க பாரு வயசு பொண்ணு தான் முதல் தண்ணி உங்களுக்கு மிச்ச மீதி இருந்தா தான் கடைசி கூடு நானும் ஒரு காலத்துல வயசு பொண்ணா இருந்தவதா அத உன் புருஷன் சொல்லு போங்க சீக்கிரம் கம்மியா தம்பி ஒரு கூட தண்ணி விடுப்பா உனக்கு அறிவு இல்ல எத்தனை சொல்றது வண்டில வந்து அந்த டிரைவர் போய் சொல்ல இங்க வந்து ஒரே டென்ஷன பா டென்ஷன் ஒரு உருவத்தை வச்சுக்கிட்டு தண்ணி புடிக்க வர பொண்ணு கேட்ட அல்சாட்சி பிஞ்சு போயிடும் இனிமே பெருசு வித்தியாசம் பார்த்து தண்ணி விட்ட

இடுப்பா அது உன் உடம்புல எந்த பகுதியில் இருக்கு ஆமா இது என்ன திங்கிறதுக்கா இல்ல வீட்டுக்குள்ள வச்சு வியாபாரம் பண்றதுக்கா கண்ணு வைக்காத உடம்பு இழைச்சிடும் ஆமா கண்ண புடுங்கி உன் மேல வைக்கிறாங்க கொஞ்சமணே கொஞ்சமணே இந்த குஞ்சு மணி கோழி மணி யாரா நீ திறந்து உண்ண நாய் நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சிட்டேன் அவ புருஷங்க என்னடா கையில விளக்கெண்ண எதுக்குடா இடுப்புல சுருக்கு ஏண்டா உன்னை மார் மேலையும் தோல் மேலையும் தூக்கி வளர்த்த பெத்த தாயை தண்ணி எடுக்க விட்டுட்டு இந்த கடல் பண்ணிக்கு சுழுக்க எடுக்க வெளக்கேன வாங்கிட்டு வர்றேன் புடா ஏய் கொடத்து வாங்கி போய் தண்ணி குடி குடியால் பாயா ஏய் விட்டனா தல ஓட்டுக்கு மேல போடு ச்சே இந்த தண்ணி பிரச்சனை ஜனங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு அங்க இருந்து தண்ணி வருது நானுக இங்க இருந்து தண்ணி வருது நானுக கண்ணில் இருந்து தான் தண்ணி வருது பா என்னடா வயித்தை க்ளீன் பண்ணிட்டியா எல்லாம் போச்சுனே ரைட் சொல்றியே இந்த பார் இனிமே ஒழுங்கா வண்டியில உட்காந்து வரணும் அங்க நிறுத்துங்க இங்க நிறுத்துங்க டயரு கீழே எலுமிச்சம் வச்சு நசுக்கிற மாதிரி நசுக்கி போடுவேன் என்ன வண்டியில பண்ணி அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன் என்னது அண்ணன் நான் கொஞ்சம் தூங்கணும் வண்டிய ஸ்லோவா ஓட்டி போங்க ஏன் லாஜ் போர்டு தூங்கிட்டு போவாமா இது நல்ல ஐடியா இருக்க தெரு பிஞ்சு போயிடும் சைடு உட்காந்து தூங்கிட்டு வந்த கதவு திறந்து ஒரே மீதி உருண்டு போயிடுவேன் இதுக்குதான் ஒரு டிவி டேக் வச்சிருக்கீங்களா என்னது டிவி டேக்கா ஏடா இது ஓமினி பஸ்ஸா போடா Ha, ha,

ரெண்டு பேரும் உயிருக்கு போராடிட்டு இருக்கோம் ஒரு நாள் கண்டுக்காம போகுது பாத்தியா இருங்க தண்ணி வருவாங்க அம்மா அம்மா தாயி தாயி ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்குமா தாக தாக முடிக்கலமா ஒரு கிளாஸ் தண்ணி மா ஒரு கிளாஸ் தண்ணி என்னடா ஒரு பண்ணாடை கண்டுக்காம போயிட்டு இருக்குது அது தான் விதிங்கிறது ஊருக்கெல்லாம் லாரி லாரியா தண்ணி ஊத்துறீங்க ஆனா தவிச்ச வாய்க்கு ஒரு கிளாஸ் தண்ணி கிடைக்கலையே கத்துவும் பேசுறியா எழுதி மேல என்ன திரும்பு சொல்லு என்ன வாட்டர் வச்சவங்கடா அது தெரியுமா ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்க எவ்வளவு ரூபாய் சம்பளம் கொடுக்கறதே நான் நினைக்கிறேன் ஆயிரம் ரூபாய் கடன் கேட்கறியா இது என்ன காதா இந்த முரத்துல ஓட்ட போடுறதுக்கு ஆயிரம் ரூபாயா ஒரு கோன் ஊசி எடுத்துட்டு வா நானே ஓட்ட போடுறேன் விளையாடுறீங்க எனக்கு வேலை கிடைச்சா எங்க ஊர் பெரிய அருப்பு காது குத்துறதா வேண்டிக்கிட்டேன் அப்ப அவனுக்கு போய் குத்து பெரிய அருப்பு எங்க சாமினா ஓ சாமியா சாமிக்கு வேண்டுதல்லாம் மொட்டை போடுவாங்க இல்லன்னா பாதயாத்திரை போவாங்க இது என்ன புதுசா காது குத்தல் அதுதான் நம்ம டெக்னிக் அது என்ன டெக்னிக் இப்ப பாதயாத்திரை யாத்திரை போனோம் நடந்து போகணும் கால் வலிக்கு மொட்டை அடிச்சுன்னு வச்சுக்கங்க என்னுடைய அழகு போயிடும் மீண்டும் மீண்டும் சொல்றேன் என்ன கொலகாரன் ஆக்காதே ஏற்கனவே இன்ஜின் ஆயில் உழுந்த பண்ணி மாதிரி இருக்கிற அழக பத்தி நீ பேசுறியா இந்த பார் பணங்க நம்மளா தர மாட்டேன் வேணும்னா சாயந்தரமா வீட்டு பக்கம் வா உங்க அண்ணி தலைக்கறி எடுத்து குழம்பு வச்சிருப்பா மூக்கு பிடிக்க ஒரு வெட்டி வெட்டிட்டு போ ஆயிரம் ரூபாய் தர முடியுமா முடியாதா தர முடியாதரா முடியுமா முடியாதா முடியாதரா முடியாது முடியாத என்ன பண்ணுவேன் ஒண்ணும் பண்ண முடியாது அண்ணே நேரம் கட்ட நேரத்துல தூங்கிட்டு அழகுப்பா அழகு அழகுப்பா அண்ணே குழந்தை அழுகுதே தம்பி கொஞ்சம் பாத்து க இப்போ வந்தறேன் அப்புறம் வரையோ பயல முடிக்கற ஐயயோ ஆ இரு

சிவராசன் செத்து சிவராசன் செத்துட்டா பாம்பே செத்து போச்சு பாத்தீங்களா பாம்புக்கு பதினெழுக்கு உடம்புலாம்